எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேம்மா. நம்ம பதிவுகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும், எல்லாரும் ஃபாலோ பண்ணுற வகையில் இருக்கும் இல்லையாம்மா? அந்த வகையில் நாளைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை இல்லையாம்மா? எல்லா அமாவாசையும் சக்தி தான். அது என்னங்க நாளைக்கு அமாவாசை அவ்வளோ ஸ்பெஷல்னா, நிச்சயமாங்கம்மா ஆடி மாதம் வர அமாவாசை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் 3 அமாவாசை பவர்ஃபுல்லாக இருக்குமா, ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதில் ஆடி அமாவாசையும் ஒன்று. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்குமா நம்ம வீட்டில் இறந்துருப்பாங்க இல்லையா, நம்ம இருக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம மாமியார் மாமியார் இருந்திருக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருமே அந்த இறந்த ஆத்மாக்கள் எல்லாரும் பூலோகத்துக்கு நம்ம வீடு தேடி வர நாளுமா. இந்த நாளில் இப்போ நம்மளுக்கு கெட்ட நேரம் இருக்குது, நான் வந்து எங்கே போனாலும் ஒரே தடையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, நான் தரித்திரமாக இருக்குது, வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, நல்லா தூக்கம் கூட வர மாட்டேங்குது, அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குல்லாமா யாராக இருந்தாலும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமா நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, இப்போ எல்லாருமே நார்மலாக டெய்லியும் குளிப்போம். குளிக்கிற தண்ணியில் அமாவாசை அன்னைக்கு காலையில் இப்போ நான் சொல்கிறத கொஞ்சோண்டு சேர்த்து குளிச்சிங்க அப்படின்றப்போ உங்கள் உடம்பே ரொம்ப புனிதமாக மாறிடுமா. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்க எல்லா கெட்டதும் தண்ணியோட கரைஞ்சி போயிடும். நீங்கள் ரொம்ப ரொம்ப புனிதமாக எல்லாமே நடக்கும். இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எல்லாமே வெற்றி மட்டும்தாம்மா. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விஷயத்த சொல்ல போகிறோமா, சரிங்களா? கண்டிப்பாக எல்லாரும் காலை எழுந்தோடனே குளிச்சிடணும் இல்லைங்களா? அமாவாசை அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே குளிச்சிடணும் சரிங்களா? குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் இறந்துருப்பாங்க இல்லையா, அப்படி குளிக்கும் பொழுது நீங்கள் இப்போ ஒரு சில விஷயங்கள் செய்யணுமா. உங்கள் வீட்டில் கல்லுப்புன்னு ஒரு கல்லுப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. ஒரு 2 கைப்பிடி அளவு, கைப்பிடினா எவ்வளோங்க, ஒரு 2 ஸ்பூன் எவ்வளோ இருக்கும், கொஞ்சமாக இருக்கும், இல்லை ஒரு 1/4 ஸ்பூன், உங்களுக்கு எப்படி விருப்பமோ ஒரு அரை ஸ்பூன் கூட இருக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்து 3 டைம் போடணும் சரிங்களா? ஒரு டைம் போடக்கூடாது, 3 டைமும் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு சேர்த்துக்கணுமா. ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த கல்லுப்பு சேர்த்து அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குன்றப்போ 2 வேப்ப 3 வேப்ப இலைகள் போட்டு குளிச்சு பாருங்கள். அவ்வளோ நல்லதுமா. உங்கள் உடம்பே புனிதமாக மாறிடும். உங்ககிட்ட கெட்ட சக்தி எல்லாம் வெளியே போயிடும். உங்கள் வீட்டில் இருக்கிற துர்சக்தி எல்லாம் வெளியே போயிடும். உங்கள் வாழ்க்கை ரொம்ப செம்மையாக மகிழ்ச்சியாக இருக்குமா. இதனால் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறேம்மா. உப்பு வந்து இந்த மகாலட்சுமி அம்பாள் இருக்காங்கல்லாமா, அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பொருள். இந்த உப்பு தண்ணியோட கலக்கும் போதுமா அது ஒரு புனித நீராக மாறுது. இவன் நம்ம ரொம்ப பாவம் பண்ணுறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றப்ப என்ன சொல்லுவாங்க, எங்கேயாச்சும் கோவில் இருக்கும், அந்த கோவிலில் கடல் தண்ணியில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையாம்மா. இது கடலில் குளிச்ச ஒரு பலன் கிடைக்குமா உங்களுக்கு. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதனால கல்லுப்பு உப்பு தண்ணியும் சேரும்போது அது தீர்த்தமாக மாறிடுது. ரெண்டாவது மஞ்சத்தூள் சேரும்பொழுது அது இன்னும் மங்களகரமாக மாறிடுது. வேப்பலை செய்யும்போது அந்த அம்மனே வந்து அதுக்குள்ளே இறங்கிடுறாங்க. இது 3 சேர்த்து நீங்கள் குளிக்கும்போது உங்ககிட்ட கெட்ட தசை இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, அது எல்லாமே உங்களை விட்டு விலகி நீங்கள் ஒரு மங்களகரமான ஆளாக மாறிடுவீங்க. உங்ககிட்ட இருக்க நீங்கள் ரொம்ப நல்லா வளமாக சந்தோஷமாக வாழ்வீங்கம்மா. அதுக்காக தான் இந்த குளியெல்லாம் இதெல்லாம் நடக்குமானா நிச்சயமாம்மா நம்ம செய்கிற ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, குளிச்சுட்டு போனால் சாமியை சுத்தபத்தமாக பார்க்குறோம். குளிக்கிறதுன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லாமா. குளியலுன்றது ஒரு வெறும் தேய்ச்சி குளிக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்க அழுக்கு நிற்கிறது மட்டுமே கிடையாதுமா. ஏதாச்சும் ஒரு கெட்டது பண்ணுறீங்க, தப்பு பண்ணுறீங்கன்னா, தெரியாமல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் குளிக்கும் பொழுது அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இனிமேல் செய்ய மட்டும் சொல்லி பாருங்கம்மா, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயமா, அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டில் இறந்தவங்க செத்தப்பட்டவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க முழு மனசாக நினச்சிக்கிட்டு வீட்டில் ரொம்ப பெருசாக வேண்டுதல் பண்ணணும்னு கூட கிடையாது. சும்மா அவங்க வீட்டில் சாமி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அவங்க இறந்தவங்க படம் இருக்குன்றப்ப அதை தொடச்சி குங்குமஞ்செல்லாம் வச்சுட்டு பூக்கள்லாம் வச்சுட்டு அவங்க இருக்கிற படத்தை ஒரு சொம்பு தண்ணி மொண்டு வச்சுட்டு ஒரு விளக்கு வச்சு ஏற்றுங்க. வெள்ளி விளக்கு ஏற்றலாம், காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றலாம். இல்லை என்கிட்ட அதெல்லாம் இல்லைங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மண் அகல் விளக்கு கூட வச்சு ஏற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாதுமா. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு திரி போட்டு ஏற்றுங்க. நீங்கள் அது டெய்லியுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுற மாதிரி இந்த சத்தம் பத்தம் நினச்சி ஏற்றி பாருங்களேன், உங்கள் வீடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகாது, குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அவங்க எப்பவுமே உங்க கூடயே இருப்பாங்கம்மா, உங்க கூடயே இருந்து உங்களை வழி நடத்துவாங்க. நிறைய ஏதாச்சும் பெரிய கஷ்டம் வந்ததுன்னா கூட உங்க கூடயே நின்று துணை தோள் கொடுத்து உங்களை தூக்கி விடுவாங்க. அதனால அமாவாசை வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயமா. வீட்டில் எப்படி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை, சஷ்டிலாம் கும்பிட்றீங்களோ அதை விட ரொம்ப ரொம்ப பெருசு அமாவாசை வழிபாடு. சரிங்களாம்மா? மறக்கவே கூடாது. நாளைக்கு ஆடி அமாவாசை குளிக்கும் போது நீங்கள் இதை முக்கியமாக பண்ணணும். ரெண்டாவது, குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனேம்மா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ரேஷனில் பச்சரிசி போடுறாங்க, கண்டிப்பாக இருக்கும். இல்லை பொங்கலுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு பச்சரிசி வீட்டில் வச்சுருப்பீங்க. நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவு அள்ளி குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே உள்ளங்கையில் மனசார வச்சுக்கிட்டு சாமி முடத்தன் முன்னாடி நின்றுன்னு இந்த பச்சரிசி ஏதாச்சும் வேண்டுதல் வச்சுக்கிட்டு அதில் என்கிட்ட தீரணும்னு வேண்டிக்கின்னு மாடியோ பால்கனியோ இல்லை வெளியவோ செடி கொடி எங்கே இருக்கோ அந்த இடத்துல வீசி எரிஞ்சிருங்க. காகங்களும் குருவிகளும் குத்தி சாப்பிட்டோமா நீங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கே தெரியாமல் அன்னதானம் போட்ட ஒரு பலன் கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் உண்மையாலேயே அன்னதானம் யாருக்குன்னா கொடுத்தீங்கன்னா உங்கள் பல ஜென்ம பாவங்கள்லாம் நீங்கும். நீங்கள் ரொம்ப ஒரு வளமான வாழ்க்கை வாழ்வீங்கம்மா. அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு சாம்பார் காய்கள்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சு உங்கள் இறந்த முன்னோர்கள் அவங்க படத்துங்கீழ 3 இலை போட்டு சாம்பார் வச்சு ஒரு வாழைக்காய் பொரியல் வச்சு இதுவே சாமி கும்பிட்றது இவ்வளோதாம்மா. தீபதூப ஆராதனை காட்டி சாமி கும்பிடுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்போ அவங்கள மனசாக நினச்சிக்கோங்க, கஷ்டமெல்லாம் பறந்து போயிடுமா. ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. இந்த தகவல் பிடிச்சிருந்தா.